அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல உலகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் செலவினங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூக சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி தாகம் தீர்க்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்கள் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு ஒரு வசனத்தில் இப்படி சொல்லுகிறான்: மன்கான யுரீது ஹர்சல் ஆஹிரா ஃபநஸித் லஹு ஃபீ ஹர்சிஹி. யார் மறுமையின் மீது ஆசை கொள்கிறார்களோ அவர்களுக்கு அந்த ஆசையை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அதிகப்படுத்துகிறான், அந்த ஆசையை அடைகின்ற வரைக்கும் என்று சொல்லிவிட்டு அந்த வசனத்தின் தொடரில் அல்லாஹ் சொல்லுகிறான், யார் இந்த உல உலகத்தின் மீது ஆசை கொள்கிறார்களோ அவர்கள் ஆசையின் மீது உலகத்தில் பொருளாதாரத்தை சேர்ப்பதன் மீது பக்கம் அவர்கள் நாம் அதிகமாக்கி கொடுக்கிறோம் என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலு சொல்லுகிறான். செய்தனா அலியுன் கர்ணமல்லா சொல்லுவாங்க, அல் ஹர்சு ஹர்சானி, ஆசை என்பது இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று துன்யாவின் மீது ஆசை, அது என்னவென்று சொன்னால் அல் மால் வல் பனூன், பொருள் செல்வமும் குழந்தை செல்வமும் என்று செய்தன அலியம் கர்ணமல்லா வஜகா சொல்லிவிட்டு, ஹர்சல் ஆஹிரா, மறுமையினுடைய ஆசை என்று சொன்னால் அது பாக்கியாத்து சாலிஹா, நமக்கு நிரந்தரமாக வரக்கூடிய நன்மையான காரியங்கள் என்று சொல்லி செய்தனா அலியும் கர்ணமல்லா வஜஹா நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் உபைபுன் காபரதி அல்லாஹு தாலான்ஹு கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தியை சொல்கிறார்கள். என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் உம்மத்திற்கு சுப செய்தி இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அது என்ன சுப செய்தி என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அடுத்து விளக்குகிறார்கள். இந்த உலகத்தில் எல்லா விதமான நன்மைகளும் அவளுக்கு கிடை கிடைக்கும் என்கிற ஒரு சுப செய்தியும் வெற்றியும் உயர்வும் மன நிம்மதியும் அந்த மக்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். யார் இந்த மறுமைக்காக உழை மறுமைக்காக ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் கிடைக்கும். அந்த மறுமைக்காக செய்ய வேண்டியதை உலகத்தினுடைய ஆசாபாசத்திற்காக ஆக்கி கொண்டார்கள் என்று சொன்னால் இந்த உலகத்தில் மட்டும்தான் கிடைக்கும், மறுமையில் எதுவும் கிடைக்காது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்கிற செய்தியை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, இன்றைக்கு பார்க்கிறோம், உணவு உண்ணுகிறோம், காரணம் பசிக்காக உண்ணுகிறோம். அதே அந்த எண்ணம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த பசியை போக்குவதன் மூலியமாக என் உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும், அந்த ஆரோக்கியத்தை கொண்டு நான் இறைவனை நெருங்க வேண்டும், இறைவனை வணங்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு நாம் உண்ணுகிற பொழுது அது மறுமைக்கு நலன் தரக்கூடிய, மறுமைக்கு நல்லதை செய்யக்கூடிய ஒரு நன்மையான காரியமாக அமைகிறது. அதே பசியை போக்குவதற்கு உண்ணுகிறோம், உண்டு விட்டு நாம் ஆள் ஜவானாக இருக்க வேண்டும், என்னை பார்த்து பல பேரும் பயப்பட வேண்டும் என்கிற எண்ணம் வருகிற பொழுது அது துன்யாவிற்காக உலகத்திற்காக மாறுகிறது, மறுமைக்கு எந்த பயனும் இல்லை என்பதைத்தான் அல்லாஹு ஜல்ல ஜலால் மேலே வசனத்தில் சொல்கிறான். யார் துன்யாவிற்காக ஆசைப்படுகிறார்களோ, அவர்கள் எதை ஆசைப்படுகிறார்களோ நாம் அவர்களுக்கு அதை அதிகப்படுத்தி கொடுக்கிறோம். யார் மறுமைக்காக ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்கு மறுமைக்காக நாம் அதிகப்படுத்தி கொடுக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், உலகத்தின் வாழ்க்கை எல்லாமே அது துன்யா சம்பந்தப்பட்டதும் மறுமை சம்பந்தப்பட்டமா மற்றது மறுமையின் சம்பந்தப்பட்டதுமாகவே இருக்கிறது. நம்முடைய எண்ணத்தை பொறுத்துதான் வாழ்வு இருக்கிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் எல்லாம் எண்ணங்களை பொறுத்துத்தான். ஒருவர் யாசகம் கேட்கிறார், அந்த யாசகம் கேட்டவருக்கு நாம் பத்து ரூபாய் கொடுக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தில் எண்ணம் வேண்டும். ஒரு யாசகர் நம்மிடத்தில் கேட்கிறார், இறைவன் என்னிடத்தில் கொடுத்தான், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்க சொன்னார்கள், இறைவன் கொடுக்க சொன்னான் என்கிற எண்ணத்தில் கொடுக்கிற பொழுது அது மறுமைக்கு பயன் தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. ஒரு யாசகர் ஒருவர் கேட்கிறார், காசை கொடுக்கிறோம், அந்த காசை கொடுக்கிற பொழுது என்னை நான்கு பேர்கள் பா பார்க்கிறார்கள், என்னை பாராட்ட வேண்டும், என்னை கொடை கொடைவள்ளல் என்று சொல்ல வேண்டும் என்கிற எண்ணத்திற்காக கொடுத்தார் என்று சொன்னால் உலகத்தில் அவருக்கு பேரும் புகழும் கிடைக்கலாம், ஆனால் மறுமையில் ஒன்றும் கிடைக்காது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே அருமையான மக்களே, உலகத்தில் நாம் எந்த செயல்பாடு எடுத்தாலும் சரி, அது இறை வணக்கமாக இருந்தாலும் சரி, தொழுகையாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும், ஜக்காத்தாக இருந்தாலும், ஹஜ்ஜாக இருந்தாலும், எந்த காரியமாக இருந்தாலும் அந்த அமல் எண்ணங்களை பொறுத்துத்தான். ஒருவர் தொழுகிறார், நோன்பு வைக்கிறார், ஜக்காத்து கொடுக்கிறார், ஹஜ்ஜு கொடுக்கிறார், எல்லோரும் என்னை தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும், எல்லோரும் என்னை நோன்பாளி என்று சொல்ல வேண்டும், என்னை தான தர்மம் கொடுக்கக்கூடியவர் என்று சொல்ல வேண்டும், ஹாஜி என்று என்னை பாராட்ட வேண்டும் என்கிற எண்ணத்தில் கொடுத்தால் இந்த உலகத்தில் அவர் பாராட்டப்படுவார், நிச்சயமாக மாற்று கருத்து இல்லை. அவரா ஐந்து நேரம் தவறாமல் தொழுது விடுவார், அவரா முப்பது நோன்பு வைப்பார், மாதத்திற்கு மூணு நோன்பு வைப்பார், ஜக்காத்தை சரியாக கொடுப்பார், அவர் பல ஹஜ்ஜுகளை செய்திருக்கிறார் என்று மக்கள் பாராட்டுவார்கள். மக்களுடைய பாராட்டுக்காக செய்திருந்தால் அதே செயல்பாடுகளை இறைவன் என்னை படைத்தான், எனக்கு ஐந்து கடமைகளை கடமையாக்கினான், நான் இறைவனுக்காக நான் தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், ஜக்காத்து கொடுக்கிறேன், ஹஜ்ஜு செய்கிறேன் என்று எண்ணம் வந்துவிட்டால் உலகத்தில் பாராட்டும் கிடைத்துவிடும். அது அனைத்தும் மறுமை நன்மையாக நமக்கு கிடைக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே அருமையான மக்களே, இந்த உலகத்தில் எந்த காரியத்தை செய்தாலும் நம்ம உள்ளத்தில் ஒரு எண்ணம் வர வேண்டும், நான் செய்வதெல்லாம் என் இறைவனுக்காக செய்கிறேன், என் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதற்காக செய்கிறேன் என்கிற எண்ணம் வருகிற பொழுது அந்த எண்ணத்தின் மூலியமாக உலகத்திலும் உயர்வை தருவான், நாளை மறுமையிலும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உயர்ந்த அந்தஸ்தை தருவான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், ஒரு மூமின் எப்படி இருக்க வேண்டும் என்கிற சித்தாந்தத்தை, ஒழுங்குமுறையை, வாழ்க்கை முறையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு பல்வேறு செய்திகளை சொல்லி நமக்கு கற்றுத் தருகிறார் என்று சொன்னால், உலகத்தில் வாழுகிற காலத்தில் இறைவனுக்காக நாம் வாழ்கிறோம் என்கிற எண்ணத்தோடு வாழ்கிற பொழுது எல்லாம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் பயன் தரும். அதை விட்டுவிட்டு உலகத்தின் ஆசாபாசங்களுக்காக, பேருக்கும் புகழுக்காக நாம் நடந்துவிட்டோம் என்று சொன்னால் துன்யாவில் இழிவும் உண்டு, மறுமையில் கேவலம் உண்டு என்பதைத்தான் அல்லாஹ்வும் ரசூல் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் எதை செய்தாலும் அது செய்கிற பொழுது இறைவனுக்காக என்கிற இஹ்லாசான மன தூய்மை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.